இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. அன்னைக்கு பனை விதை விதைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க அன்னைக்கு. ஏன்னா எங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்ச நேரம், அந்த டைம்ல இந்த மாதிரி கிடைச்சா நல்லா இருக்கும். இது நூலக வார விழான்னு சொல்லி இது நடத்திட்டு இருக்காங்க. எல்லா நூலகத்துலயும் இதே மாதிரி நடக்குதான்னு தெரியல. இதை கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஐயாவும் சொன்னாங்க, இந்த புரவலர் திட்டத்துல நான் கண்டிப்பா சேர்றேன், சரியா? எல்லா அதிகாரியும் சேர நான் கண்டிப்பா சேர்றேன். நான் சார்ட்டே கேட்க அன்னைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போதும் சொன்னாங்க, சார் புரவலரா சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பா சேர்ந்துடுறேன், சரியா? சரி, அது பிறகு இன்னும் எல்லாருமே இப்ப ரொம்ப அழகா சொன்னாங்க. புத்தகத்தை பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு விதமா அவங்களோட கண்ணோட்டம் ரொம்ப அதிக ஒவ்வொரு விஷயமாவும் இருக்கும். நான் என்ன அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ உள்ள ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி அப்படி பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து புக்கை படிக்கிறத விட செல்போன் பாக்குறது அதிகம். இப்போ உள்ள குழந்தைகள் வந்து இந்த சின்ன பிள்ளைங்களாகட்டும் ஒரு காலேஜ் படிக்கிற இப்ப நானா கூட இருந்தாலுமே செல்லுல தான் எல்லாமே பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா செல்லு வந்த உடனே எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. முந்தி வாட்சி கட்டுவாங்க, போனு எல்லாமே ஒரு சின்ன சிஸ்டத்துல எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா, நீங்க செல்லுல பாக்குறத விட புத்தகம் படிக்கிறதுல உங்களோட கற்பனை வளம் ரொம்ப அதிகரிக்கும். இப்போ அதுல ஒரு வார்த்தையை படிப்பீங்க, இந்த இடத்தில் ஒரு அழகிய காடு இருந்தது அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. அப்ப அந்த காடு எப்படி இருக்கும்னா, அந்த குழந்தைகளுக்கு அந்த கண்ணோட்டம் எப்படி போகும், அந்த கற்பனை திறன், இன்னோவேட்டிவ் ஸ்கில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது படித்தா மட்டும்தான் வருமே தவிர பார்த்தா வராது. காடுங்கிறத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் பார்ப்பாங்க. இப்போ ஒரு குழந்தை, ஒரு 10 குழந்தை ஒரே லைனை படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மலை இருந்ததுன்னு படிச்சா ஒரு குழந்தை அந்த மலையை ஒரு விதத்துல பார்க்கும். ஒண்ணு இமயமலையா பார்க்கும், ஒண்ணு பனிமலையா பார்க்கும், இன்னொன்னு புல்வெளி நிறைந்த மலையா பார்க்கும். அந்த கற்பனை திறன் எப்ப அதிகமாகும் அப்படின்னா, இந்த படிக்கக்கூடிய, அதாவது அந்த வாசித்தல் திறன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இப்போ உள்ள குழந்தைகளுக்கு யாருக்குமே கிடையாது. இப்போ இவங்க சார் ராஜா சார் பேசினாங்கல்ல, அந்த ஒரு நூல் நயம், அதாவது அந்த கவிநடை நயம் சொல்லுவாங்க. அந்த நூல் நயம் வரணும், அந்த பேச்சு திறமையில வரணும் அப்படின்னா அந்த வாசித்தல் திறன் இல்லாம யாருக்குமே வராது. அது நடக்கணும் அப்படின்னா அது வந்து நூலகத்தால மட்டும்தான் முடியும். பள்ளிக்கூடத்துல கூட நம்மளுக்கு சொல்லி தான் கொடுப்பாங்களே தவிர, நீங்க வந்து நூலகத்துல வந்திருந்து புக்கு வாசிச்சா மட்டும்தான் அது வந்து நம்மளுக்கு அந்த ஸ்கில் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதாவது கற்பனை திறன், இன்னோவேட்டிவ் ஸ்கில் சொல்லுவாங்கல்ல, அது டெக்னிக்கலா போனா கூட நம்ம அதாவது எப்படி சொல்ல, நார்மலா இலக்கிய நயம் இருந்தா மட்டும்தான் அந்த டெக்னிக்கல் ஸ்கில்லே கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த படிக்கிற திறன் எப்போ பிள்ளைங்களுக்கு அதிகமாகுதோ அது கூட ஆரம்பிக்கும். ஆனா இப்போ உள்ள ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு, பிள்ளைங்க போன் பாக்குறது, போன்லயே எல்லாம் வாட்ஸ்அப்லயே வர்றது, வாட்ஸ்அப்ல இருந்து எழுதுறது, அப்படிதான் போயிட்டு இருக்கே தவிர அந்த வாசிப்புங்கிறது ரொம்ப ரொம்பனா ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. எல்லாமே ஒரு IAS படிக்கிறவங்க கூட என்ன ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆன்லைன்ல படிக்கிறாங்க, ஆன்லைன்லயே பாஸ் ஆகிட்டு போறாங்க. ஆனா அது அப்படி போறதுங்கிறது ஒரு ஃபியூச்சருக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை மாதிரி ஆகும். அதனால என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு எங்க ஊர்ல எல்லாம் நூலகம் கிடையாது. உண்மையை சொல்ல பெரிய ஊர்ல தான் உண்டு, சின்ன சின்ன கிராமங்கள்ல கிடையாது.
ஊரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
இங்கதான் அஞ்சு கிராமம் பக்கத்துலதான் கனகசுப்புரம் ஊரு, சரியா? நான் அந்த எங்க ஊர்ல எல்லாம் கிடையாது. ஆனா நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் 12th படிக்கும் போது ஃபுல்லா அந்த அஞ்சு கிராமம் ஊருக்கு வந்திருந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். காலேஜுக்கு போன பிறகு அப்புறம் அங்க உள்ள லைப்ரரி 24 மணி நேரமும் லைப்ரரியில பார்க்கலாம். நான் என்னன்னா டெக்னிக்கலா படிக்கும் போதும் அது வேற மாதிரி போகும். ஆக மொத்தம் இங்க இல்ல, நான் எந்த ஸ்கூல் போனாலும் அந்த குழந்தைகளுக்கு சொல்றது ஒண்ணுதான், போன் பாக்குற நேரத்தை குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து புக்கு படிக்கணும். ரெண்டாவது அவர் சார் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு யாருக்கா ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சுன்னா ஒரு சின்ன புத்தகத்தை வாங்கி கொடுக்க, ஒரு 100ஆம் பக்கம் ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு 50 ரூபாய்க்குள்ள ஒரு சின்ன புக் வாங்கி கொடுத்தாலே அந்த புக்கை படிச்சாலே அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அறிவு வளரும். அறிவு வளர்ந்தாலே என்ன, அவர் சார் சொன்ன மாதிரி தான், ஒரு நூலகம் திறந்தா 100 சிறைச்சாலை மூடப்படும். அதே போலதான் அந்த நூலகத்தோட அருமை அப்பதான் தெரியும். அதாவது காவல்துறைக்கே வேலை இல்லாம ஆகும். படித்தவங்க சொல்றதை கேளுங்க, படித்தவங்க சொல்றதை கேளுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் இந்த இதுலதான் வரும். அது படிப்புங்கிறது அது ஒரு பெரிய கடல், நம்ம அதுல ஒரு துளி கூட கிடையாது. அந்த நூலகம் கல்விங்கிறதெல்லாம் ஒரு பெரிய மாபெரும் கடல். நம்ம எவ்வளவுதான் படிச்சாலும் நம்ம அதுல ஒரு துளி தான். ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு மேதைகளும் எழுதின எழுத்துக்களையும் நூல்களையும் படிச்சு, நானும் நிறைய புக்கு வாங்கி வச்சிருக்கேன். ஆனா என்ன, என்னால படிக்க முடியல, அதான் உண்மை. ஆனா இந்த வேலைக்கு வரதுக்கு முன்னாடி அவ்வளவு புக் இருந்து வாசிப்பேன். செல்போன் பாக்குற நேரத்தை விட அந்த புக்கு வாசிக்கிற நேரம் உண்மையிலே ஒவ்வொரு, அந்த சார் சொன்னாங்களா, ஒரு அழகான ஒரு லைன் சொன்னாங்க, ஒரு இதை படிக்கும் போது அதுக்குள்ளேயே நான் போயிடுறேன், அடுத்து இன்னொன்னு இதை படிக்கும் போது அதை மென்று நுகர்றேன். அது ஒவ்வொரு ஒரு குழந்தைக்கு காமிக்ஸ் படிச்சா நல்லா இருக்கும், ஒரு பெரிய வயசானவருக்கு ஒரு அழகான ஒரு ராமாயணமோ மகாபாரதமோ இல்ல சட்டமேதை எழுதின நூல்களோ அது படிக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல இதா இருக்கும். இலக்கியங்களை படிக்கும் போதும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, குழந்தைகளுக்கு கதைகளை படிக்கும் போது அழகா இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கண்ணோட்டம் இருக்கும். அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம படிக்கும் போதும் அது வந்து ஒரு வாசிப்புங்கிறது ஒரு அழகான அனுபவம். அது அந்த நூலகம் உங்களுக்கு உண்மையிலேயே அருமையா ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நான் நிறைய தான் பார்ப்பேன். எனக்கு சிலவங்க எல்லாம் அழகா வந்து இந்த எக்ஸாம் படிக்கிறவங்களை தவிர நிறைய வயசானவங்க எல்லாம் அழகா வந்துருந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அப்படி பீஸ்ஃபுல்லா இருந்து படிக்கணும்னு ஆசை, ஆனா முடியல. கிடைக்கிற நேரத்துலதான் நம்மளும் படிக்க முடியுது. சரி, அழகான இந்த ஒரு நல்ல நேரத்துல நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லா ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.